நீங்க பணக்காரர் ஆகணுமா? நீங்க யோசிக்கலாம், இது என்ன கேள்வி? யாரு தான் ஏழையா இருக்க விரும்புவா? எல்லாரும் பணக்காரர் ஆகணும்னு தான் நினைப்பாங்க. நானும் அப்படித்தான். ஆனா பணக்காரரா இருக்கிறது வேற, பணக்காரர் ஆகணும்னு கனவு காண்றது வேற. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நீங்க ஏன் பணக்காரர் ஆகலைங்கிறதுக்கு சில காரணம் சொல்றேன். நீங்க இந்த தப்பெல்லாம் செஞ்சீங்கன்னா கனவுல தான் பணக்காரர் ஆக முடியும், நிஜத்துல முடியாது. ஒன்னு, மத்தவங்களுக்கு காட்டிக்கிறதுக்காக பொருள் வாங்குறது. உங்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்குங்க. மத்தவங்க கிட்ட நாம எவ்வளோ பணக்காரங்கன்னு காட்டிக்கிறதுக்காகவே தேவையில்லாம புதுசு புதுசா பொருள் வாங்குறவங்க இருக்காங்க. அவங்க அந்த பொருளை காரணமே இல்லாம அப்பப்ப மாத்திக்கிட்டே இருப்பாங்க. உங்க வீட்டு பக்கத்திலேயே கூட பார்க்கலாம். சில பேர் ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா ஃபோன் மாத்துவாங்க, ஆறு மாசத்துக்கு ஒருக்கா புது பைக் வாங்குவாங்க. இந்த மாதிரி ஆளுங்க அவங்களுக்கு தேவையே இல்லைனாலும் மத்தவங்களுக்கு காட்டிக்கணும்னு நிறைய விலை கூடின பொருளை வாங்குவாங்க. உங்களுக்கும் இந்த பழக்கம் இருந்தா நீங்க பணக்காரராகவே முடியாது. உங்க காசு உங்களுக்கு இன்னும் காசு சம்பாதிச்சு தருதா? இந்த உலகத்துல பொதுவா ரெண்டு விதமான ஆளுங்க இருக்காங்க. மொத ஆளு தினமும் ஆத்துல இருந்து கஷ்டப்பட்டு தண்ணி கொண்டாந்து ஊருக்கு வித்து காசு சம்பாதிக்கிறாரு. ரெண்டாவது ஆளு கொஞ்சம் யோசிச்சு ஆத்துல இருந்து ஊருக்கு ஒரு பெரிய குழாயை போட்டுட்டாரு. இப்போ அவர் வீட்டுல உட்காந்துக்கிட்டே அந்த குழாய் வழியா இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணியை வித்து காசு பாக்குறாரு. இப்போ நீங்களே சொல்லுங்க, நீங்க இந்த ரெண்டு பேர்ல யாரா இருக்க விரும்புவீங்க? மொத ஆளா இல்ல ரெண்டாவது ஆளா? நீங்க ரெண்டாவது ஆளா இருக்கத்தான் ஆசைப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டாவது ஆளு என்ன பண்ணாரு? முதல்ல கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அவரோட காசை சரியா முதலீடு பண்ணி குழாய போட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட காசே அவருக்கு காசு சம்பாதிச்சு கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கு பேரு தான் வேலை செய்யாம வருமானம் வர்றது. இந்த மாதிரி நீங்களும் காசு சம்பாதிக்க சில வழியை சொல்றேன் கேளுங்க. உதாரணத்துக்கு, உங்க வீட்டுல சும்மா ஒரு ரூம் இருந்தா அதை வாடகைக்கு விடலாம். அந்த வாடகை பணம் மாசா மாசம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இல்லைன்னா ரெண்டு கார் வாங்கி அதை வாடகைக்கு விடலாம். நீங்க ஒரு பாட்டு கேசட் போடலாம், இல்ல ஒரு கதை புத்தகம் எழுதலாம், இல்லைன்னா பங்கு சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட்னு சொல்லுவாங்களே, அதுல காசை போடலாம். பேங்க்ல கூட சில திட்டம் இருக்கு, அதுல காசை போடலாம். இந்த மாதிரி வழியிலெல்லாம் நீங்க போட்ட காசு தினமும் கொஞ்சம் கொஞ்சமா பெருகிட்டே இருக்கும். உங்களுக்கு இப்படி வேலை செய்யாம வருமானம் வர்றதுக்கு ஒரு வழி கூட இல்லைன்னா நீங்க என்னைக்கும் பணக்காரராக முடியாது. இன்னொரு காரணம் என்னன்னா, புதுசா எதையும் கத்துக்காம இருக்கிறது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு வயசாயிடுச்சு, இனிமே புதுசா கத்துக்க என்ன இருக்கு, என்ன தேவை இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் ஒன்னு சொல்றேன் கேளுங்க. பில் கேட்ஸ்னு ஒரு பெரிய பணக்காரர் இருக்கார்ல, அவரு வருஷத்துக்கு ஐம்பது புத்தகம் படிக்கிறாராம். அதாவது கிட்டத்தட்ட ஏழு நாளைக்கு ஒரு புத்தகம். இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பில் கேட்ஸ் மாதிரி ஒரு பெரிய பணக்காரருக்கு இப்போ கத்துக்க என்ன தேவை? அவர் எதுக்கு இவ்வளோ புத்தகம் படிக்கணும்? அதுக்கு காரணம் இருக்கு. புது புது புத்தகம் படிச்சா நம்ம யோசிக்கிற திறமை அதிகமாகும். நம்ம தொழிலை இன்னும் எப்படி நல்லா பண்றதுன்னு புது யோசனை மூளைக்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்க இன்னும் எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாம் செஞ்சிடுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களை விட பெரிய முட்டாள் இந்த உலகத்துல யாரும் இல்ல. அடுத்த காரணம், மாசா மாசம் வர்ற ஒரே சம்பளம். மாசம் பிறந்தா உங்க பேங்க் கணக்குல பணம் வந்து விழுது, அந்த காசே போதும்னு நீங்க திருப்தியா இருந்தீங்கன்னா நீங்க பணக்காரர் ஆகவே முடியாது.
ஏன்னா உங்களுக்கு வர்ற அந்த சம்பளம் நீங்க வேலை செய்யற நேரத்தை பொறுத்து வருது. ஆனா நீங்க பணக்காரர் ஆகணும்னா ஒரு நல்ல வியாபாரியா இருக்கணும், இல்ல முதலீடு பண்றவரா இருக்கணும், இல்லைன்னா ஏதோ ஒரு தொழில்ல ரொம்ப பெரிய ஆளா வரணும். இதுல ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? இதுல எதுலையுமே நீங்க வேலை செய்யற நேரத்துக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. நீங்க எவ்வளோ திறமையா வேலை செய்றீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் காசு கிடைக்கும். நீங்க எவ்வளோ நல்லா செய்றீங்களோ அவ்வளோ அதிகமா காசு கிடைக்கும். ஆனா நல்லா வேலை செய்யணும்னா நீங்க போட்டி போடணும், கடினமா உழைக்கணும், கவனமா இருக்கணும். மாசம் ஆனா காசு வந்துடும்னு ஒரு பழக்கம் உங்களுக்கு இப்ப இருக்கலாம். அதனால நீங்க அந்த அளவுக்கு உழைக்காம இருக்கலாம். நீங்க கம்மியா வேலை செஞ்சாலும் அதிகமா வேலை செஞ்சாலும் பெருசா ஒன்னும் மாறிடாதுன்னு நீங்க நினைக்கலாம். இதனாலதான் நீங்க பணக்காரர் ஆக முடியாம இருக்கு. நீங்க பணக்காரர் ஆகணும்னா ஒரே ஒரு இடத்துல இருந்து மட்டும் காசு வர்றதை நம்பி இருக்கக்கூடாது. பல வழியில காசு வர்ற மாதிரி பாத்துக்கணும். அப்போ நாம பார்த்த இந்த மாதிரி சில பழக்கங்கள் தான் நம்மள பணக்காரர் ஆக விடாம தடுக்குது. ஆனா பயப்பட ஒண்ணும் இல்ல. நம்ம சாதாரண குடும்பத்துல பிறந்ததுனால இந்த பழக்கம் இருக்கலாம். ஆனா பணக்காரங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு நாம கத்துக்கலாம். எதிர்காலத்துல நம்ம பணக்காரர் ஆகணும்னு ஆசைப்பட்டா இந்த சாதாரண பழக்கங்களை நாமளே விட்டுட்டு பணக்காரங்க பழக்கத்தை கத்துக்கிறது நம்ம பொறுப்பு. இந்த பணக்காரங்க பழக்கமெல்லாம் ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. சும்மா செஞ்சு செஞ்சு பழகிட்டா நம்ம மனசுல ஈஸியா அதுவே பதிஞ்சிடும். நீங்க எல்லாரும் கண்டிப்பா இதெல்லாம் செய்ய முடியும்னு நான் நம்புறேன்.